வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு சிறிய நகைச்சுவையான செய்தியை பார்க்க இருக்கிறோம். அரசு பணியிலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள்தாம் இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்கு பெரும் பங்கு ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே நமக்கு கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை. ஆனால் அரசாங்க பணிக்கு சென்றவர்கள் சிலர் அங்கே தூங்கிவிடுகிறார்கள் என்கிற விமர்சனத்திலும் உண்மை இல்லாமல் இருப்பதில்லை. சில விழுக்காட்டு பிரிவினர் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்படி அரசாங்க கட்டிடத்தில் தூங்கிய முதல் மனிதன் யார் என்று ஞானக்கூத்தன் என்கிற கவிஞன் வரலாற்று ஆய்வு ஒன்றினை செய்கிறார். முதலில் வந்து கொண்டிருந்த புதுக்கவிதை இதழ்களில் சிறப்பு வாய்ந்த இதழான கசடதபர என்ற இதழில் ஞானக்கூத்தன் இவ்வாறு பதிவு செய்கிறார். மோசிகீரா, மகிழ்ச்சியினால் மரியாதையை நான் குறைத்ததற்கு மன்னித்தருள வேண்டும் நீ. அரசாங்க கட்டிடத்தில் தூக்கம் போட்ட முதல் மனிதன் நீதான் என்னும் காரணத்தால் என்று ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். நமக்கு தெரியும், மோசிகீரன் சங்ககால புலவன். அவன் ஒருமுறை சேரமான் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறையை பார்ப்பதற்காக அரண்மனைக்கு வருகிறான். களைப்பின் காரணமாக முரசு வைக்கிற கட்டிலில் படுத்து உறங்கி விடுகிறான். முரசு கட்டில் என்பது சங்ககால மன்னர்கள் மிக புகழ் உடையதாகவும் புனிதமானதாகவும் கருதி இருந்தார்கள். அதிலே யாராவது அமர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களது கழுத்தை அந்த மன்னர்கள் வெட்டி விடுவார்கள். ஆனால் புறநானூற்றின் ஐம்பதாவது பாடலில் மோசிகீரன் இவ்வாறு பதிவு செய்கிறார். நான் முரசு கட்டிலில் உறங்கிய பிறகும் என் கழுத்தை வெட்டாமல் எனக்கு கவரி வீசி நின்றவன் சேரமான் என்ற சிறப்பை பாடான் திணையிலே இயன்மொழி வாழ்த்தாக மோசிகீரனே பதிவு செய்திருக்கிறார். எனவே அரசாங்க கட்டிடத்தில் யாராவது தூங்கிக் கொண்டு வேலை செய்யாமல் இருந்தால் அவர்கள் அனைவரும் மோசிகீரனின் வாரிசுகள் என்பதை உணர்ந்து அவர்களை விழிப்படைய வைத்து சமூக பணிகளை நோக்கி நடத்துவோமாக. நன்றி, வணக்கம்.